தூரிகை வாடிக்கையாளர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லி எல்லாருமே நிறைய கேட்டிருந்தீங்க. அதனால் ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரேட்டான ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள், பார்த்துடலாம். இது மவுஸ் கிரேப்பு. இது சாரியோட இன்சைடு உள்ள உள்பக்கமாக காமிச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஸ்டிச் வந்துடுது பாருங்கள். அந்த ஜாயிண்ட்டு எல்லாமே ஜாயின் பண்ணியே வச்சுருக்கோம் நம்ம கடையில். இது எல்லாமே ஜாயின் பண்ணியே வச்சுருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கலராக மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸு ஆஸ் யூஷுவல் நம்ம தூரிகையில் எப்பயுமே ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆடி வர்றதுனால இன்னுமே ஏதாவது நம்மளால் என்ன பண்ண முடியும், எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும்னு சொல்லி யோசித்தோம். சரி, அதனால் உங்கள் எல்லாருக்காகவுமே ஸ்பெஷல் ப்ரைஸ் இது தூரிகை கஸ்டமருக்காக மட்டுமேவும் 130 ரூபாய்க்கு ஜாயின் சாரி கொடுக்குறோம். வெறும் 130 ரூபாய் இந்த ஜாயின் சாரீஸ் எல்லாமே. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கேளுங்க. ஃபஸ்ட்டு நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் தொடர்ந்து வந்து தூரிகையில் ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே போட போகிறோம். எல்லாமே லோ பட்ஜெட்டு, எல்லாமே வந்து லோயஸ்ட் ப்ரைஸு. ஸோ உங்களுக்காகவே இதை வந்து கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு கலரையும் காமிக்கிறேன் பாருங்கள். ஆரஞ்சு, இது வந்து இந்த ராணி ரோஸு, மஸ்டர்டு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது சாரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவேவும். 130 ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. அதுவும் ஜாயின் பண்ணியே நம்ம ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்ருக்கோம் 130 ரூபாய்க்கு. தூரிகையில் மட்டும்தான், அது நம்ம வாடிக்கையாளர்களுக்காக மட்டும்தான். எது வேணுமோ எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எது வேணுன்றதை கேளுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு கிலோவுக்கு 30 ரூபா மட்டும்தான் சார்ஜ் வருது. எல்லாமே பாருங்கள், இதில் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. டோலோ இருக்குது, மவுஸ் கிரேப் இருக்குது, இந்த ஸ்ரேயான்ஸ் காட்டன் இருக்குது, கிரேப் இருக்குது. ஸோ எல்லா மெட்டீரியலுமே வந்து உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிற எல்லாமே வந்து 130 ரூபா மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் அளவளவாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எது பிடிச்சிருக்கோ பாருங்கள். இந்த ஒரு 10 நாள் நம்ம வீடியோ வந்து டெய்லி அப்லோட் பண்ண போகிறோம். எல்லாமே ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ண போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிரேப் மெட்டீரியலும் இருக்குது. Crepe, mouse crepe, cotton, Poonam, marble எல்லாமே இருக்குது இதில் உங்களுக்கு ஜாயின் சாரீஸில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன ரேட்டு வருது ஃபுல் சாரீஸு அப்படிங்கிறது. அதில் நம்ம பாதி ரேட்டு கூட கிடையாது ஜாயின் சாரீ. யாராலையும் கொடுக்கவே முடியாத விலைக்கு நம்ம தூரிகையில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது.
இன்னொன்று வந்து ஆள் பாதி ஆடை பாதிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த ஆள் பாதி ஆடை பாதிங்கிறத விட இப்போ ஆடையோட விலையுமே ரொம்ப பாதிக்கு பாதி குறைச்சிருக்கோம் நம்ம. ஸோ எல்லாமே வந்து ஆடி ஸ்பெஷல் தான், நம்ம தூரிகை கஸ்டமர்ஸ்க்காக மட்டும்தான். நிறைய ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எல்லா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம என்ன வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க மறக்காமல். நிறைய இன்னும் நிறைய இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணதில் உங்களுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். நிறைய இருக்குது, எல்லாமே ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அனுப்புங்க. கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணிடுங்க, சொல்லிடுங்க உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத, சரியா? ஆடி வந்து நம்ம பெண்களுக்காக மட்டும்தான் போல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நம்மளோட பட்ஜெட்டுக்கு தக்கன ரொம்ப கம்மியான விலையிலையும் இருக்குது. பெஸ்ட்டு குவாலிட்டி லோ ப்ரைஸ் தான் நம்மளோட கான்செப்டேவும். ஸோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எங்கள் பிள்ளைங்க காமிப்பாங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம். ஒரு கிலோவுக்கு வெறும் 30 ரூபா தான் சார்ஜு. வாழ்க வளமுடன். Keep in touch.